மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் 16 வசனங்கள் 24 தொடக்கம் 28 வரையான பகுதிகளிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. பின்பு இயேசு தம் சீடரை பார்த்து, என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை தூக்கி கொண்டு என்னை பின்பற்றட்டும். ஏனெனில் தம் உயிரை காத்துக்கொள்ள விரும்பும் எவரும் அதை இழந்து விடுவார். மாறாக என் பொருட்டு தம்மையே அழித்துக் கொள்கிற எவரும் வாழ்வடைவார். மனிதர் உலகம் முழுவதையும் ஆதாயமாக்கி கொண்டாலும் தம் வாழ்வையே இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன? அவர் தம் வாழ்வுக்கு ஈடாக எதை கொடுப்பார்? மானிட மகன் தன் தந்தையின் மாட்சியோடு தம் வான தூதர்களுடன் வரப்போகிறார். அப்பொழுது ஒவ்வொருவரும் அவரவர் செயலுக்கேற்ப கைமாறு அளிப்பார். நான் உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், இங்கே இருப்பவர்கள் சிலர் மானிட மகனது ஆட்சி வரைவை காண்பதற்கு முன்பு சாக மாட்டார் என்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, அழகான ஒரு வார்த்தை பகுதி, மூன்று விடயங்களை குறிப்பிட விரும்புகிறேன். முதலாவதாக, கிறிஸ்தவன் தன் வாழ்வில் சிலுவை சுமந்து கிறிஸ்துவை பின்பற்ற வேண்டும். இரண்டாவதாக, நித்திய வாழ்வை எங்கள் ஆன்மாவை காத்து கொள்ள வேண்டுமாயின் நாங்கள் அதற்கு முன்னுரிமை கொடுத்து உலகத்தின் சொத்துக்கள், உலகத்தினுடைய தன்மைகளில் இருந்து விலகி இருக்க வேண்டும். மூன்றாவது, நாங்கள் என்றோ ஒரு நாள் கணக்கு கொடுக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அந்த அடிப்படையில் பிரியமான சகோதர சகோதரிகளே, என்னை பின்பற்ற விரும்புகிற எவரும் சிலுவையை சுமந்து என்னை பின்பற்றட்டும் என்று குறிப்பிடுகிறார். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய வாழ்க்கை என்பது இயேசுநாதர் என்றவுடன் எங்களுக்கு ஞாபகம் வருவது அவருடைய சிலுவை, அந்த சிலுவையில் தொங்கிய இயேசுவின் உயிரற்ற உடல். ஆகவேதான் கிறிஸ்தவம் என்பது சிலுவையில் இருந்து விலகி இருக்க முடியாது. கிறிஸ்தவத்தின் அடையாளமே சிலுவைதான். அது ஆலயங்களாக இருக்கலாம், வீடுகளாக இருக்கலாம், நாங்கள் அணிகின்ற சங்கிலியாக, எல்லா இடமும் இந்த கிராஸ், இந்த சிலுவை அடையாளப்படுத்தப்படுகிறது. அதனுடைய அடையாளம் என்னவென்றால், நாங்கள் துன்பங்களின் வழியாக உயிர்ப்பை மீட்பை அடைய வேண்டும் என்பதாகும். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் எங்களுக்கு தன் சிலுவையை சுமந்து பாடுகள் வேதனைகள் பட்டு மரணித்து அதனூடாக உயிர்ப்பின் மாட்சிமையை பெற்று தந்தார் என்றால் அவர் சொல்லுகிறார், என்னை போல் என் சீடனும் தன் சிலுவையை சுமக்க வேண்டும் என்பதாகும். இரண்டாவதாக பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை இவ்வாறு சொல், மனிதர் உலகம் முழுவதையும் ஆதாயமாக்கி கொண்டாலும் தன் வாழ்வையே இழப்பாரெனில் அவருக்கு வரும் பயன் என்ன? முதல் கேள்வி. இரண்டாவதாக, அவர் தம் வாழ்வுக்கு ஈடாக எதை கொடுக்க முயலும்? இங்கே வாழ்வு என்பது நித்திய வாழ்வு, ஆன்மீக வாழ்வு, இந்த ஆத்மாவின் வாழ்வு. பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் சொத்து தேவை, பணம் தேவை, இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் எதற்கு முன்னிலை கொடுக்கிறோம்? அழிந்து போகும் இந்த செல்வங்களுக்காக நாங்கள் உழைக்கப் போகிறோமா, அல்லது அழியாத நித்திய வாழ்வை பெறுவதற்காக எங்கள் ஆன்மாவை காத்துக்கொள்ள நாங்கள் உழைக்கப் போகின்றோமா? பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே இத்தனை வகையான சொத்துக்களையும் செல்வங்களையும் சேர்த்தாலும் நாங்கள் ஒரு நாள் அழியத்தான் போகிறோம் என்பது உண்மை. அண்மையிலே இந்தியாவிலே நடந்த இந்த அம்பானிய குடும்பத்தினருடைய திருமணத்தின் பொழுது அங்கே பல விடயங்களை சொன்னார்கள். ஆகவே ஒரு இடத்திலே அவர்கள் சொல்லுகிறார்கள், இவையெல்லாம் ஒரு நாள் கடந்து போகும் என்று. என் பிரியமானவர்கள், அதுதான் உண்மை. இந்த சொத்தும் செல்வமும் பொருளும் ஒரு நாள் கடந்து போகும். ஆனால் அழியாத சொத்தாகிய இயேசுவை எமதாக்கி கொண்டால் எங்கள் ஆன்மாவை நாங்கள் காத்து கொள்ளுவோம். அதுவே உண்மை. மூன்றாவதாக என் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை இவ்வாறு சொல்லுகிறது பாருங்கள். அப்பொழுது ஒவ்வொருவரும் அவர் அவர் செயலுக்கேற்ப கைமாறு அளிப்பார். நாங்கள் கணக்கு கொடுக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அந்த கணக்குக்கு ஏற்ப ஆண்டவர் எங்களுக்கு கைமாறு தருவார். ஆகவே எங்களுக்கு ஒரு இறுதியிலே ஒரு தீர்ப்பு இருக்கிறது. நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கையின் அடிப்படையில் எங்களுக்கு தீர்ப்பு இருக்கிறது. நன்று நன்று நம்பிக்கைக்குரிய நல்ல பணியாளனை ஊழியனே என்று எங்களை அழைக்கின்ற பொழுது நாங்கள் எவ்வாறான வாழ்க்கையை இந்த உலகத்திலே வாழ்ந்தோம், சிலுவையை சுமந்தோமா, ஆன்மாவை காத்து கொண்டோமா, இயேசு ஆகிய இயேசுவினுடைய அந்த செல்வத்தை, ஒப்பற்ற செல்வத்தை எமதாக்கி கொண்டோமா, எவ்வாறு எங்களுடைய வாழ்க்கை முறை இருந்தது என்பதற்கு ஒப்ப அவர் எங்களுக்கு கைமாறு தருவார் என்று இயேசு ஆண்டவர் குறிப்பிடுகிறார். பிரியமானவர்களே, இந்த மூன்று விடயங்களையும் சற்று சிந்தித்து பார்ப்போம். ஆண்டவருடைய வாழ்த்து எங்கள் வாழ்வாய் மாற்றுவோம். ஏனெனில் ஒருவன் உலகம் முழுவதையும் தமதாக்கி கொண்டாலும் தன்னுடைய வாழ்வை இழப்பாரானில் அவருக்கு வரும் பயன் என்ன? ஆமீன்.